அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புது பெருங்களத்தூர் குண்டுமேடு விநாயகர் கோவில் தெருவில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. முதல் கால யாகசாலை பூஜையில் பிரம்மசுத்தி, பிம்ப பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மகா தீபாரதனை நடைபெற்றது. இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் பூர்ணாஹூதி அளிக்கப்பட்டு மகா தீபாரதனை நடைபெற்றது. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. மூலவர் விநாயகர் மூலவர் விமான கலசங்களுக்கு ஆன்மீக செம்மல் ஸ்ரீ மூகாம்பிகை பாலு ஐயர் மற்றும் கைலாய செல்வம் சிவஸ்ரீ ஸ்ரீராம் ஆகியோர்கள் வேத மந்திரங்கள் முழங்க களத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கலசத்திற்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டவுடன் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர் செய்திருந்தனர்.
षडड्डुकं दन्तमदकराभ्यां वामेनराभ्यां चतुषालपीठे गणानां त्वा गणपतिगं भवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् वक्रतुण्डाय विद्महे तन्नो दन्तिः प्रचोदयात्. மூலமந்திர ஆவாஹினி கிரியாமாம் பாஸ்யா பத்மாசனே சம்ஸ்தாப்யா சன்னிதான சன்னி.
చింతన బంధన తాళత్రిక ధేను పాశాంకుశ నమస్కారం సమర్పోపచారాన్ సమర్పయామి.
எங்க புரியுதுண்ணா?
ஈஸ்வரா ஈஸ்வரா ஈஸ்வரா.
தெரியுது நான்.
காட்டு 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 வாத்தியா காட்டுனா காட்டுனா.
இல்ல இல்ல, நான் திருப்பி திருப்பி நான் திருப்பி நான் அப்படியே. ஆ ஆ ஆ
சித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெகதி.
நான் நான் விட்டு போடலாமா?
போடு போடு.
பழனி மாரியம்மா. வளர்மதி.